வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, மழைக்காலம் குளிர்காலம் இந்த காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழைக்காலம் தான் ஆல்ரெடி ஸ்டார்டடு. குளிர்காலம் வந்து இப்போது ஆல்மோஸ்ட் நவம்பர் எண்டில் அப்படி ஸ்டார்ட் ஆகும். நம்ம இந்த மாதிரி சமயங்கள் வந்து நான் நேற்று வீடியோ போடும்போது நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், நம்ம வந்து அதிகமாக மருந்து பயன்படுத்தணுங்கிறது தேவையில்லை அப்படின்னு. அது எல்லாமே வந்து டிபெண்ட்ஸ் ஆன் your plants, எப்படி இருக்குன்றத கண்டிஷனை பொறுத்து தான் அது அமையுமே தவிர ஜென்ரலி வந்து ஒன் பிளாங்கெட்டில் வந்து இது எல்லாமே கொண்டு வந்துட முடியாது. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய நாளைக்கு வந்து நான் வந்து மண்டே நான் என்ன மருந்து பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோ நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் கொடுத்துருக்கேன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சி, சக்கிங் அண்ட் பெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃப்ளையிங், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகள் தான் அதில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கூடவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மருந்து வந்து பயன்படுத்தும் போது நம்ம பூ வரதுக்கும் சேர்த்து வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத நான் வந்து பல த வீடியோக்களில் வந்து நான் வந்து தெளிவாக போட்டிருக்கேன். அந்த தெளிவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறது என்னோடய உறுதியான ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம எல்லா நாளும் எல்லா வீடியோவில் வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் தான். ஏன் இந்த கெமிக்கல் வந்து நம்ம வந்து பயன்படுத்தி இந்த வாரத்தில் ஒரு முறை இல்லை வாரத்தில் இரண்டு முறை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போனோம் அப்படிங்கிறத நான் வந்து பல தடவை வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுற அந்த முறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்தை விட நம்ம பயன் நம்ம பயன்படுத்துகிற முறை தான் வந்து நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆகுமே தவிர மருந்தால் எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஆயிரம் சதவீதம் சாத்தியமே கிடையாது. அப்படி ஒரு நிலவரம் வந்து யாருக்காவது தெரிஞ்சிருந்தால், மருந்தால் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் பண்ண முடியுமே தவிர இந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் பேட்டர்னில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் சொன்னேன் அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில விவசாயிகள் இன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்காங்க, எனக்கும் தெரியும் யாருன்னு. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறை கெமிக்கல் அடி உரம் வைப்பாங்க. வாரத்தில் மூன்று முறை அடித்து அடிக்கிறாங்க, இல்லை நாலு தடவை கூட அடிக்கிறாங்க மருந்து.
அந்த மாதிரி நீங்கள் மருந்து அடித்து அவங்க பூ கொண்டு வர்றதும் வராங்க இல்லைங்களா? இப்போ இந்த நாலு தடவை மருந்து அடித்து பூ கொண்டு வராங்க. அதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, மருந்து அடித்து அதை கொண்டு வரும்போது பூ அதிகமாக வருது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அந்த எப்போ அந்த பூ நமக்கு வரும், எப்போ நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் எப்போ புரியும்னா, பண் பண்ணி பார்த்தா தான் தெரியும், செஞ்சு பார்த்தா தான் தெரியும் நமக்கு எவ்வளோ பூ வருது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு அப்போ தான் வரும். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொடர்ந்து அவங்க மருந்து அடிச்சுன்னே இருப்பாங்க. ரெண்டு நாள் ஒரு தடவை, ரெண்டு நாள் ஒரு தடவை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார், விலை நல்லா போகுதுன்றதுனால டெய்லி மருந்து அடிப்பாராம். என்ன மாதிரி மருந்து அடிப்பாங்க அவங்க? பூச்சி மருந்தும் கொஞ்சம் அடிப்பாங்க, கூடவே வந்து பார்த்திங்கன்னா துளிரும் வர்றதுக்கும் பூ வர்றதுக்கும் சேர்த்து மருந்து அடிச்சிருவாங்க. உதாரணம் பார்த்திங்கன்னா சல்ஃபரு, போரானு, எம்என் மிக்சரு அந்த மாதிரி அடிச்சுட்டு அது கூட நீங்கள் வந்து double M C set, M C extra இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கி அடிப்பாங்க. குளிர்காலத்தில் மட்டும் கொஞ்சம் எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா வந்து ரிசல்ட் வந்து பிரமாதமாக இருக்காது. சல்ஃபர் போரான் தான் கொஞ்சம் பூவை வந்து ஏற்றி கொடுக்கும். எம்என் மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதுசாக துளிர் கொண்டு வந்து கொடுக்கும். சல்ஃபரும் போரானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவை வந்து என்ஹான்ஸ் பண்ணி பெருசாக பண்ணி கொடுக்கும். இப்போ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால் அப்படின்னா, புதுசாக துளிர் வர்றது அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த துளிர் நம்ம செடிக்கு வந்து எவ்வளோ வருதுங்கிறது புரிஞ்சுக்கணும். நான் நேற்று இரண்டு நாள் முன்னாடி என்னோடய நண்பர்கிட்ட நான் வந்து பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, செடியில் துளிர் வருதுங்களா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா வருதுங்க அப்படின்னு பேசும்போது தான் ஒரு சீக்ரெட்டு நமக்கு வந்து வெளிப்படுது. ஒரு செடிக்கு எவ்வளோ துளிர் வரணுங்கிற புரிதலே நமக்கு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு நமக்கு. பேசிகிட்டே இருக்கும்போது எனக்கும் அந்த மாதிரி ஒரு தாட்டு, அவருக்கும் அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது. அது ஏன் வந்தது அப்படின்னா, சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட விஷயம். அது சிலருக்கு வந்து ரெண்டு இட்லி சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துரும், சில பேருக்கு இருபது இட்லி தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும் இல்லையா? அப்போ அந்த ரெண்டு இட்லியில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடு கொடுக்கும்போது நமக்கு என்ன வரும்? நம்மளுடைய உடல் ஒரு வேளை தேவை வந்து அஞ்சு இட்லின்னு வச்சிங்களேன், ரெண்டு இட்லி சாப்பிடும்போது இயற்கையாக நமக்கு ஒரு சோர்வு வரும். அந்த சோர்வு வந்தால் நமக்கு என்ன வரும்? நமக்கு நம்மக்கிட்டேருந்து வெளிப்படுகின்ற அந்த ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப குறைஞ்சிரும். இருபது இட்லி சாப்பிட்டா என்ன வரும்? ஓவர் டோஸு அதிகமாக சாப்பிட்டுட்டா அதுவும் வந்து ஒரு தளர்வு வந்துடும் இல்லையா? ஆவரேஜாக ஒரு அஞ்சு இட்லி, ஒரு ஏழு இட்லி, எட்டு இட்லி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கும் தளர்வாக இருக்கிறவங்களுக்கும் சோர்வாக இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இதே தான் பிளான்ட்டு. அப்போ இந்த பிளான்ட்டில் வந்து நம்ம வந்து லோ டோசஸ் மெடிசன் கொடுத்தாலும் ஹை டோஸ் மெடிசன் கொடுத்தாலும் ரெண்டுமே தவறு.
அப்போ நம்ம வந்து பொதுவாக ஒரு மருந்து தரோம். அந்த பொதுவாக ஒரு மருந்து தரும்போது அந்த செடியில் வர ப்ரொடக்டிவிட்டி ஒரு செடிக்கு வந்து ஒரு ஐநூறு பிரான்ச் வரணும் அப்படிங்கிறது நியதி அப்படின்னா, நமக்கு ஒரு நூறு பிரான்ச்சு தான் வருது. நூறு பிரான்ச் வந்து அதில் பூ வருதுன்னா இயற்கையாகவே நமக்கு ப்ரொடக்ஷன் குறையும். நம்ம பூ தோட்டம் ஒரு முப்பது சென்ட்டு இருபது முப்பது சென்ட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் இருபது கிலோ வந்தது, எனக்கு ரெண்டு கிலோ கூட வரல அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோதான் வரும். ஏன்னா உங்கள் செடிக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு ஈல்டு வருது அப்படின்னா ஒரு மாதத்திற்கு குறைஞ்சதாவது ஒரு செடி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட, அதாவது ஒரு செடின்னா ஒரு குழி கணக்கு தான். ஒரு குழியில் அஞ்சு செடி இருக்கும். அந்த செடி தான் நான் காலப்போக்கில் ஒரு வருஷம் தாண்டதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி அடர்ந்து படர்ந்து இருக்கும். அந்த செடி ஒரு ஆளால் கூட கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த செடி படர்ந்து போயிடும். அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, அஞ்சு செடி ஐநூறு பிரான்ச்சு. ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் எண்ணி பார்க்கல, ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். இந்த ஐநூறு பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் கட் பண்ணும்போது ஐநூறு பிரான்ச்சுக்கும் ஒரு பிரான்ச்லேருந்து மூணு பிரான்ச்சு நாலு பிரான்ச்சை துளிர் விட்டுதுன்னா ஐநூறு இன்ட்டு நாலு நீங்கள் கணக்கு பண்ணிங்க ரெண்டாயிரம் பிரான்ச்சு. அந்த ரெண்டாயிரம் பிரான்ச்சில் வந்து ஒரு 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 பிரான்ச்சுக்கு ஒரு நாலு பூ மூணு பூ வருதுன்னு வச்சிங்களேன். அப்போ ஐயாயிரம் பூ. அப்போ ஐயாயிரம் பூ வந்ததுன்னா நாலாயிரம் பூ நாலாயிரத்தி நானூறு பூ வந்து ஒரு கிலோ. அப்போ நம்ம சொன்ன கணக்கு கரெக்டாக வருதுங்களா? ஒரு குழி வந்து நமக்கு ஒரு கிலோ பூ தரும்னு சொன்னோங்களா? அது எப்போ தரும்? ஒரே நாளில் கொடுத்துட்டு போயிடாது. அது தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. ஒரு மாதத்துக்கு ஒன்றாந்தேதியில் வந்து பூ ஆரம்பித்து அந்த அறுவடை முடிகிற வரைக்கும் ஒரு குழி வந்து ஒரு கிலோ பூ தரணும். அப்போ அந்த ஒரு கிலோ பூ ஒரு கிலோ குழியில் வந்து நமக்கு பூ தருது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து தோராயமாக வந்து ஒரு அறநூறு குழி வச்சுருக்கோன்னு வச்சுக்கிங்க. அப்போ அறநூறு கிலோ வரணும். இதுதான் கான்செப்ட்டு. முப்பது கு முப்பது சென்ட்டில் வந்து அறநூறு குழி வரும். ஒரு குழிக்கு அஞ்சு பிளான்ட்டுன்னா மூவாயிரம் செடி வரும். ஒரு குழிக்கு வந்து ஒரு கிலோ பூ வருதுன்னா அறநூறு கிலோ பூ வரும். அறநூறு கிலோ பூ வந்தது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். உங்களுக்கு குறிப்பாக ஒரு நூறு கிலோ பூ வந்தாலே நமக்கு ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நானூறு கிலோ பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா. ரெநூறு கிலோ பூ இரநூறு குழி பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய், ஒன்றரை லட்ச ரூபா எடுக்கிறோம். எடுக்க முடியும், பாசிபிள், உறுதி உறுதி உறுதி. இந்த தெளிவு நம்மக்கிட்ட வராத வரைக்கும், நமக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியாத வரைக்கும் நமக்கு பூ வராது. நம்ம குறைப்பட்டுட்டு தான் இருக்க முடியும். அப்போது எனக்கும் இந்த புரிதல் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த ஒரு கான்செப்ட் தான். என் செடியில் நான் வந்து துளிருக்கு மருந்து அடிப்பேன். நான் எதிர்பார்க்குற மாதிரி துளிர் வந்ததுன்னு வச்சிங்களேன், நான் வந்து அமைதியாகிடுவேன். எனக்கு அந்த துளிர் வரலன்னா ஏதோ இது இயற்கை சூழல் பிரச்சனை, இல்லை வெயில் பிரச்சனை, மழை பிரச்சனை, பனி பிரச்சனை அப்படிலாம் இருந்ததுன்னா நான் மேல் வ மேலே வந்து டாப் கட்டிங் பண்ணிவிடுவேன். நான் இன்று ஐ ஐம்பது சென்ட்டில் இருக்கிற செடியை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் செடியை வந்து நான் மேலே கட் பண்ணி விட்டுறேன். ரொம்ப பிடிச்சலாம் வெட்டல, ஒரு விரலில் ஒரு பாதி அளவுக்கு எப்படி கட் பண்ணுவோனோ அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேன் நான். ஏன்னா துளிர் வந்து வரமாட்டேங்குது, ரொம்ப புஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது, மருந்து அதிகமாக செலவாகுது எனக்கு.
அப்போது எதுலலாம் எனக்கு இதுலலாம் பூ இருக்குதுன்றதுனால நான் கட் பண்ணலை. எது ஏன் ரொம்ப அதிகமாக பூ இருக்குதான்னு கேட்பீங்க. இல்லை, எனக்கு இந்த சமயங்களில் வந்து பத்து கிலோ பூ வந்தாலும் எனக்கு லாபம் தான். அதனால் அந்த ஐம்பது சென்டர் வந்து இன்னொரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்ம பூ வரும்போது இது அறுவடை டிஃபால்ட்டு குறையும், இதுவும் கட் பண்ணி விட்ருவேன். இதுதான் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, Nida farm India channel is the most eligible and most trustable அந்த மோஸ்ட் ட்ரூத் சேனல் அப்படின்னா Nida farm India channel for the குண்டு மல்லி. இதை தவிர்த்து நம்ம ஏகப்பட்ட விவசாயம் பண்ணுறோம், தென்னை பண்ணுறோம், தேக்கு பண்ணுறோம், செம்மரம், சந்தன மரம், முருங்கை மரம், இது எல்லாமே நம்ம வந்து பண்ணுறோம், பன்னீர் ரோஸு பண்ணுறோம், இது எல்லாமே நம்ம பண்ணுறோம். But the public demand always the people வாட்சிங் the video குண்டு மல்லி பற்றி தான் நிறையா பேர் பார்க்குறீங்க. அதில் எல்லாருக்கும் அதில் தான் ஆர்வம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்ம தொடர்ந்து இந்த பதிவு நம்ம அப் அப்கிரேட் பண்ணிகிட்டே வரோம், அப்லோடு பண்ணிகிட்டே வரோம் இந்த சேனலை. சரி, இப்போ நம்ம வந்து இறுதி சேனல் இந்த வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம மருந்து நான் வந்து தெளிவாக போட்டிருக்கேன், நீங்கள் நல்லா ஒரு தடவை கிளியராக பார்த்துக்குங்க. இந்த மருந்து நீங்கள் அடிங்க. சரி, நம்ம நம்ம செடியில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வந்து நிச்சயமாக வந்து இது இருக்கும். சல்ஃபர் நான் போட்டிருக்கேன், செடிகளில் இருக்கிற பூவெல்லாம் நல்லா தூக்கி கொடுக்கும் அப்படின்னு. பேந்தால் போட்டிருக்கு, ரொனோஃபின் போட்டிருக்கு, மார்க்கர் போட்டிருக்கு. இதில் கொசாமில் பிராண்டு வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.